இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கடந்த பத்து வருஷத்துல வந்த women centric ஃபிலிம்ஸ்ல பெஸ்ட்டான ஃபிலிம், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த படத்தை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி அது ஏன் அப்படின்றத சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆமாப்பா நமக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சதுப்பா அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இல்லைப்பா தம்பி எனக்கு இதுக்கு மேலே இன்னும் சில படங்கள்லாம் வந்துச்சுப்பா அதுவும் எனக்கு பிடிக்கும்பா அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா அவங்க வந்து இயக்கிய இறுதி சுற்று. ஒரு பொண்ணு, அதாவது ரெண்டு பொண்ணுங்க, ஒரே வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பேரும் ஒரு பொண்ணு வந்து நான் வந்து பாக்ஸிங்கில் பெரிய ஆளாவேன், நான் வந்து அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் சொல்லி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஐ மீன் ஒரு கோச் எல்லாம் போய் நிறையா ட்ரை பண்ணுற ஒரு பொண்ணு. அதே வீட்டில் இன்னொரு பொண்ணு, இப்போ என் வாழ்க்கை நான் பாட்டுக்கு மீன் வித்துட்டு ஜாலியாக இருக்கேன்ப்பா அப்படின்னு இருக்கிற ஒரு பொண்ணு திடீர்னு வந்து காசுக்காக அவருக்கு வந்து அந்த அந்த பொண்ணு வந்து இது மாதிரி ஓகே மாதவன் மாதிரி ஒரு கோச்சிட்ட போய் ஃபைட்டை வந்து குத்துச்சண்டை வந்து கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுது, அவங்களுக்கு அந்த குத்துச்சண்டை எந்த அளவுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு, அண்ட் வந்து குத்துச்சண்டை பிடிக்குதோ இல்லையோ மாதவனை ஐ மீன் கோச்சை பிடிச்சிருது. அது அதை வச்சு எப்படி வந்து அவங்க அந்த அந்த ஃபைட்டில் வந்து ஜெயிக்கிறாங்க. கடைசியாக வந்து இதை வந்து மாதவன் அப்படின்னு ஒரு கோச்சிங் கோச்சிங் கொடுக்குறவர் வந்து எந்த அளவுக்கு பேஷனேட்டான ஒருத்தவர், அவர் நினச்சா யாரை வேணால் என்ன வேணால் ஆக்கலாம், அதுவும் இல்லாமல் ஒரு பேஷனேட்டான ஒருத்தவங்களை வந்து எப்படி வேணால் கண்டுபிடிக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு படம். ஸோ இறுதி சுற்று. இந்த படம் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து women centric ஃபிலிம்னு ரொம்ப முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுதா கொங்கரா மேம் மாதிரி ஒரு டைரக்டர் வந்து இந்த மாதிரி படத்தை கொண்டு வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட அப்ரோச் பண்ணி அவங்க அது அதை அவுட் எடுத்து இங்கே பாருங்கப்பா மக்கள் இதுக்கு பிடிக்குது அப்படின்னு அதை ப்ரூவ் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. படம் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்து ஆகா ஓஹோ அப்படின்னு பேசியிருப்பாங்க. படம் அவங்க ஸ்கிரிப்டாக போய் எத்தனை இடத்துல சொல்லும்போது women சென்ட்ரிக்கா இது என்னப்பா அப்படின்னு என்னென்னு யார் யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. பட் அது அப்போ பாசிட்டிவாக பேசுனவங்க நிறைய பேர் இருந்திருக்கலாம். பட் இந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் செம்ம படம் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு பேர் வாங்குச்சு. அடுத்து இரண்டாவதா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டைரக்டர் அருண் பிரபா அவர்களுடைய இயக்கத்தில் வந்த அருவி. இந்த படத்தோட போஸ்டர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கும். இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு போஸ்டர் ரோட்டில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து சாமி வேஷம் போட்டிருப்பாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கன்னு டப்பு டப்பு டப்புன்னு சுடுற மாதிரி ஒரு கன்று வச்சிருப்பாங்க. என்னடா அது என்ன என்ன படமாடா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த படம் தியேட்டரில் செம்ம பர்ஃபார்மன்ஸு. ஸோ அதித்தி வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த படத்தில் ஒரு பொண்ணு, அதாவது உடல் ரீதியாகவும் சமூகம் ரீதியாகவும் அந்த பொண்ணை வந்து எப்படிலாம் பார்க்கப்படுறாங்க, அந்த பொண்ணு வந்து இதெல்லாம் தாண்டி என்னோட பெர்ஸ்பெக்டிவே வேற இந்த உலகத்தில் பார்க்குறது, நான் ஏன் இப்படிலாம் இருக்கணும், நான் ஏன் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி வர ஒரு பொண்ணுடைய கதையை வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படம் வந்ததுக்கப்புறம் ஃபயர் விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போயும் நமக்கு வந்து எந்த காலத்துலையும் இந்த படத்தை போட்டு அப்படி உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா ரோலிங் சார் அப்படின்ற ஒரு டயலாக் வந்து நான் ஞாபகத்துக்கு வரும். அந்த இந்த சில இந்த ப்ரோக்ராம்லாம் இருக்கும்ல, இந்த அந்த ப்ரோக்ராம்ல வந்து கலாய்ச்சி விட்ட ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று அந்த படத்தோடைய I mean marketing I mean அதிகமாக வெளியே பேசப்பட்டது காரணமும் ஒரு தனியார் நிறுவனத்துடைய ஒரு ஷோவோட பேரை வச்சு அதை அப்படி புல் புல் ஆஃப் பண்ணது ரொம்ப மார்க்கெட்டிங்காகவும் சரி ஐடியாலஜியாகவும் அருண் பிரபா சார் செம்மையாக வந்து பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா அந்த படம் எப்படி கொண்டு போயிருப்பாங்க, எப்படி மார்க்கெட் ஆயிருக்கும் அப்படின்னு தெரியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் தான். ஆனால் அந்த அது சொல்லப்பட்ட அந்த அந்த கண்டென்ட்டே செம்ம. அந்த அவங்க அதித்தி ஒரு ஒரு டைலாக் ஃபுல் லென்த்தாக வந்து பேசுவாங்க. அந்த டைலாக் இன்ன வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷம் ஆனாலும் அது எல்லாத்துக்கும் ரிலேட் ஆகும். எத்தனை வருஷம் ஆனாலும் அது ரிலேட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படம் ரொம்ப women சென்ட்ரிக்கில் ரொம்ப வந்த women centric ஃபிலிம்லேயே வந்த ரொம்ப முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அறம். இந்த அறம் படம் வந்து பார்த்தீங்கன்னா கோபி நயினார் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு படைப்பு. ஏ B C D E F Z வரைக்கும் அந்த ஆடியன்ஸ் கேட்டகரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாருக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு படத்தில் நம்ம இவ்வளோ தூரம் சொன்னோம் அப்படின்னா அந்த படம் எந்த அளவுக்கு ஒரு ஹிட்டு கொடுக்கும், எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு படம் அப்படின்றதுல அறம் வந்து முக்கியமான ஒரு ரோல். நயன்தாரா மேம்க்கு வந்து லேடி சூப்பர் ஸ்டாருன்ற ஒரு பேர் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சது அறம் படத்துக்கு அப்புறமா. ஆழ்துளை கிணறு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஐ மீன் நிறைய நியூஸில் வந்து பார்த்துருப்போம். அதை வந்து என்னடா அது ஏதோ குழந்தை வந்துச்சு, என்னடா குழந்தைய பார்த்துக்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேச்சு வாக்கில் பேசிட்டு போனோம் எல்லாருமே. இந்த படத்தில் உட்காந்தோன்னே, ஓ இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா, ஒரு குழந்தைய வந்து காப்பாற்றுறதுன்றது அது உள்ளே போய் அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும், அந்த ஊர் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத ரொம்ப அழகாக சொன்னது. அதுவும் இல்லாமல் அந்த அறம் படத்துக்கு அப்புறமா நிறையா சயின்டிஃபிக்கலி இன்வென்ஷனும் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க, அது அது சக்ஸஸ் ஆச்சோ இல்லையோ, இது நம்ம இதுக்காக நம்ம எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் அடுத்தடுத்து வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறையா ஆழ்துளை கிணறுகள் மூடப்பட்டுச்சு இந்த படத்துடைய சக்ஸஸ் மூலமாக. இதுதான் அந்த படம், இந்த படம் கலெக்ஷன் ஆனது, மக்களால் பேசப்பட்டது. அதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து சோசியலி நிறைய ஆழ்துளை கிணறுகளை மூட வச்சது அப்படின்றதான் உண்மை. இப்போ ரீசெண்டாக ஒன்று ரெண்டு நியூஸ் அந்த மாதிரி நம்ம பார்த்தாலும் நிறையா நியூஸ் நம்ம பார்க்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த அறம் படம் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கோபி நயினார் சார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சோ சோசியலி நிறைய நல்ல படங்கள் சொல்லுவார், நமக்கு வந்து கண்டென்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனுஷி அப்படின்னு ஒரு ட்ரெய்லர் வந்து பார்த்துருப்பீங்க, ரொம்ப நாள் ஆச்சு அந்த ட்ரெய்லர் வந்து. அந்த படம் எப்போ வரும், இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆமால இது வரும்ல அப்படின்னு ஒரு மைண்ட் தாட் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்ட்ரியா அவங்களுடைய டயலாக்லாம் செம்மையாக இருக்கும். அது ஒரு மாதிரி நிறைய அரசியல் பேசின மாதிரியே அது அதனால நிப்பாட்டி வச்சிருக்காங்க என்னன்னு தெரியல. ஸோ அந்த படத்துக்கு செம்ம வெயிட்டிங் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா வெற்றிமாறன் சாருடைய ப்ரொடக்ஷன் அப்படின்றனால நிறைய படங்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த படத்துக்கு அங்கே ஒரு முட்டுக்கட்டையாக நிற்குதுன்னு தெரில, ஏதாவது இருக்கும், கொஞ்சம் சட்டு புட்டுன்னு இறக்கி விடுங்க அந்த படத்தை அப்படின்னு தான் சொல்லணும். காற்றின் மொழி, அதாவது ஒரு பொண்ணு, ஐ மீன் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு குழந்தை இருக்குது, அவங்களுக்கு ஒரு பேஷன், வீட்டிலே இருக்கோம்டா என்னடா நம்ம பண்ணுறது, நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. அந்த அங்கே போய் அவங்க நான் என்ன நான் என்ன வேணா பண்ணுவேன் மேடம், எனக்கு தனக்கு தெரியுமா தெரியாதானே நான் பண்ணிடுவேன் மேடம் அப்படின்னு போய் நிற்கும் போது அங்கே இருக்கிற எல்லா, அதாவது படம் பார்க்குற எல்லா அந்த கல்யாணம் ஆன உமன்ஸ் எல்லாருக்குமே அது ரொம்ப ரிலேட் ஆச்சு அப்படின்னு சொல்லணும். நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. இப்போ நிறைய பேர் வந்து தான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொசைட்டிலேருந்து உடச்சி வெளியே வந்து வேலை பார்க்குறதுக்கு காற்றின் மொழி ரொம்ப முக்கியமான ஒரு படம். அதுவும் இல்லாமல் ஜோதிகா மேமுடைய அந்த காஸ்டிங் அப்படின்னும் போது அவங்க வந்து அந்த அந்த ஏஜ் கேட்டகரி அப்படின்றனால அவங்க எல்லாத்துக்கும் ரிலேட்டும் ஆயிருக்காங்க. நம்ம ஆரம்பத்தில் நமக்கு எவர் கிரீன் ஹீரோயின் அப்படின்றனால ரொம்ப ரிலேட் ஆனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ராதாமோகன் சார் அவருடைய டைரக்ஷன் வந்து எல்லா படமுமே நமக்கு பிடிக்கும். எங்கிட்டோ ஏதோ ஒரு படத்தை கொண்டு போய் நமக்கு வந்து அங்கே வந்து மனசளவில் ரொம்ப ஏதோ ஒன்று ஃபீல் பண்ண வச்சிருவாரு. ராதாமோகன் சார் பண்ண வெப் சீரிஸ் ரீசெண்டாக வந்து சட்னி சாம்பார் அப்படின்ற அந்த வெப் சீரிஸ் முத கொண்டு நிறைய வைரல் ஆச்சு. யோகி பாபு சார், அப்புறம் வந்து வாணி போஜன், அவங்க பேசுகிற டயலாக்ஸ் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மனுஷன் ஏதோ ஒன்று பண்ணிடுறாரு நம்மளை ரைட்டிங் மூலமாக. ஆனால் இப்போ குறிப்பிட்ட காலங்களில் அவருடைய படங்கள் வந்து ஏன் அந்த பொம்மைன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் வந்து நல்ல ஒன்லைனாக நல்ல ஒன்லைன், பட் அது மக்களுக்கு வந்து பார்த்தாங்க, அது பிடிச்சதா பிடிக்கல அப்படின்றத தாண்டி அது நல்ல ஒரு படைப்பு. ஏன்னா அது அந்த மாதிரி டேரக்டர் நமக்கு வந்து தமிழ் சினிமாவுக்கு தேவை. அடுத்து படங்கள் நிறையா கொடுக்க காத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த காற்றின் மொழி பற்றி சொல்லணும்னா அது எல்லாருக்குமே, எல்லா ஐ மீன் கல்யாணம் ஆனவங்களுக்கு, எல்லா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். அருண்ராஜா காமராஜ் அவர்கள் இயக்கிய கனா, அதாவது கிரிக்கெட்னா பையன்தான்ப்பா, ஒரு பொண்ணு நினச்சா எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு வந்து ஒரு ஒரு சில விஷயங்களெல்லாம் உடச்சி, அதாவது இப்போ நம்ம இந்த லிஸ்ட்டில் வச்சிருக்க எல்லா படமுமே சோசியலி இங்கே பாருங்கப்பா, நீங்கள் இதை தான்ப்பா பண்ணணும், இதுலேருந்து நீ வெளியே வரவே கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரிப்பீட்டாக ஒரு ஒரு பதில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு பொண்ணு ஊர் பக்கம் இருக்குது, அந்த பொண்ணுக்கு வந்து கிரிக்கெட் ஒன்று ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு எந்த அளவுக்கு அதை எஃபர்ட் போட்டு அவங்க அம்மா அப்பாக்கே வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீ வெளியே போகிறதெல்லாம் செட் ஆகலை, ஆம்பளை பசங்களாம் கிரிக்கெட் விளாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்க ஒரு டைலாக் வந்து சொல்லுவாங்க, நீ எதை வேணா பண்ணிரு, எப்படியாவது கிரிக்கெட்டில் நீ ஒழுங்காக ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லும் போது அவங்க அப்படியே போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கும் போது அந்த சீன் வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் செம்மையாக ரிலேட் ஆகும். ஏன் பொண்ணுங்கன்னு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் ரிலேட் ஆகும். நமக்கு ஒரு ட்ரீம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து உண்மையாக உழைக்கணும் அப்படின்றத தாண்டி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உனக்கு ஒன்று ஆசை இருக்குன்னா அதுக்காக நீ அடம் பிடிக்க கற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது அப்சல்யூட்லி கரெக்ட். ஏன்னா அடம் பிடிச்சிட்டு அதுக்கான எஃபர்ட்டை வந்து போடும்போது அதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். அது கடைசி கிளைமேக்ஸும் ரொம்ப ரொம்ப எமோஷனலாக கொண்டு போயிருப்பாங்க. அங்கே வந்து அவங்க வந்து ட்ராஃபி வந்து வாங்க போவாங்க. ஆனால் அங்கே ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்டுருக்கும். அவங்க அப்பா அம்மா வந்து இங்கே வீடையே ஜப்தி பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அவங்க ஒரு ஒரு டயலாக் எலிவேட் பண்ணுவார். நீ இப்போ இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு போன அப்படின்னா அவங்க அவங்க அவங்கள வந்து யார் காப்பாற்றுறது, நாளை பின்ன வந்து எந்த ஒரு பொண்ணும் நீ இப்போ இருக்கிற இடம் ரொம்ப முக்கியமானது, எந்த ஒரு பொண்ணாலையும் அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம். அந்த படமும் அருண்ராஜா காமராஜ் அவர்கள் இயக்கிய மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். மிக மிக அவசரம் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் காமாட்சி அவர்கள் வந்து இயக்கியிருப்பாரு.
இந்த படத்தோட அந்த காஸ்ட் வந்து பிரியங்கா அவங்க அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக அந்த சீதாராமம் சீரியலில் நடி பார்த்துருப்பீங்க, அதில் அவங்க வந்து மெயின் லீட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு பொண்ணு ஒரு காப் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த ஏதாவது பெரிய ஆட்கள் வராங்க அப்படின்னா அங்கங்கே நிப்பாட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அது. அவங்க சும்மா ஐ மீன் அவங்க அவங்கள வந்து அந்த சீனியர் ஆஃபீஸர் வந்து எப்படிலாம் வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, அந்த வெயிலில் அவங்க எப்படி நிற்கிறாங்க, ஒன்றும் இல்லை, யூரின் போகிறது ஒரு விஷயம். ஸோ அவங்க அங்கே அங்கே நகலை கூட விடாமல் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து சொன்ன ஒரு படம். அந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் என்னடா ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நம்மளை வந்து ஃபீல் பண்ண வச்சுது. இன்னமும் வந்து ரோட்லையோ சரி நம்ம வீட்டு பக்கமோ சரி ஒரு உமன் போலீஸ் வந்து ஒரு ஒரு லேடி கான்ஸ்டபிளோ ஒரு லேடி போலீஸோ அவங்க நின்றாங்க அப்படின்னா, அம்மா எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கோங்கம்மா, எங்கள் வீட்டுக்கு எதாவது வேணுமாம்மா அப்படின்னு சொல்லி இப்போ தயங்காமல் கேட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா மிக மிக அவசரம் படம் வந்து அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது அப்படின்றது தான் உண்மை. இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த இந்த இது என்ன இந்த லிமிட்டில் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சீமான் சாரும் அதில் முக்கியமான ரோல் வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படம் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். காப்பே ரணசிங்கம் பே விருமாண்டி அவர்களுடைய இயக்கத்தில் இந்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, அதாவது ஊரில் வறண்ட ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, தன்னுடைய கணவர் வந்து வெளிநாட்டில் வந்து இறந்துடுறாரு. ஸோ தன்னுடைய கணவருடைய அந்த சடலத்தை அவங்க வந்து கொண்டு வரதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பாடுபடுறாங்க, அது எவ்வளோ, ஏன்னா இது நம்ம பார்க்கும்போது ஒரு இதுவும் ஒரு சின்ன விஷயமா தான். ஐ மீன் சின்ன விஷயம்னா இறந்துருப்பாங்க அதெல்லாம் ஓகே, ஆனால் அது கொண்டு வரதுக்கு அப்படி என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நம்ம வாயில ஈஸியாக வந்து கேட்டிருப்போம். ஆனால் அதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி வந்து லெத்தலஜிக்காக ஹேண்டில் பண்ணுவாங்க மற்றவங்களாம் அப்படின்றத ரொம்ப நேர்த்தியாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடைசியில் அவங்களால அந்த சடலத்தை கொண்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா அது முடிஞ்சிருக்காது. பட் அவங்க கஷ்டத்தை சொன்ன விஷயம் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த படம் வந்து என்றைக்கும் வந்து பேசப்படக்கூடிய women centric flim அப்படின்னு தான் சொல்லணும். சிவரஞ்சனியும் இன்னும் சில பெண்களும் அப்படின்ற இந்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் சாய் அவர்கள் வந்து இயக்கியிருப்பார். நாலு பெண்கள், நாலு பெண்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அந்த கதையை எப்படி லீட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்றதான் இந்த கதையோட கதை அம்சமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அதில் ஒரு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the ஒரு அத்லட்டாக இருப்பாங்க. அந்த அத்லெட் வந்து ஒரு டைமுக்கு அப்புறமா தன்னோட பொண்ணுக்காக டிஃபன் பாக்ஸில் டிஃபனை எடுத்துகிட்டு போய் ஓடி போவாங்க. ஆக்சுவலாக வந்து ஓடும்போது அவங்களுக்கு வந்து இளைக்கும், அது மாதிரி ஒரு மாதிரி மூச்சு வாங்கும். நம்ம எவ்வளோ பெரிய அத்லெட்டு, நமக்கு என்னடா இதுக்கெல்லாம் வந்து மூச்சு வாங்குது அப்படின்னு அவங்க வந்து தன்னை வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அப்புறம் அந்த டிராஃபியெல்லாம் தேடி பிடிச்சி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த நாலு பேருக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு கதையை சார்ந்து தான் அந்த படத்தோட கதையே இருக்குன்ற போது இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரிலேட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். தி கிரேட் இந்தியன் கிச்சன் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் கண்ணன் அவர் வந்து இயக்கியிருப்பார். அதாவது மலையாளத்திலிருந்து அதை வந்து த தமிழில் மா ரீமேக் பண்ணவர் வந்து ஆர் கண்ணன் அவர்கள். இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க நடிச்சிருப்பாங்க. அதாவது வீட்டில் இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்து என்னென்னலாம் பிரச்சனை இருக்கும், அதாவது மேக்ஸிமம் இந்த ம ம கேரளா பக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இந்த படம் வந்து இருக்கும். அவங்க வந்து பீரியட்ஸாக இருக்கும்போது யாரும் வந்து தொடக்கூடாது, அதாவது அவங்க ஹஸ்பண்டே வந்து மாலை போட்டிருப்பாரு, அவர் மனுஷன் கீழே வந்துருப்பார், எங்க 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 அப்படின்னு தொட போகும்போது என்ன ஏண்டி தொடுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீன் போடுவாங்க. அண்ட் அந்த சாப்பிட்ற சாப்பாடு இந்த சக்கை எல்லாமே வந்து டேபிள் வந்து போடுவாங்க. அதை வந்து அதை எடுக்க மாட்டாங்க, அதை அப்படியே போட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து ஹோட்டலில் போனால் மட்டும் அதை வந்து நீட்டாக எடுத்து வச்சு அதை வந்து நீட்டாக வைப்பாங்க. ஏங்க இங்கே மட்டும் நீங்கள் இப்படி பண்ணுறது இல்லைன்னு கேட்டால் அது ஏன் வேறுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கும். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லா அந்த வீட்டில் ஹஸ்பண்ட் மெட்டீரியலாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் காண்டுகளை கிளப்புற ஒரு படமாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃப் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த நீதி கேட்குற ஒரு படமாகவும் இருக்கும். யாராவது ஏதாவது ஒரு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆன பொண்ணு வந்து எங்க அந்த படம் பார்ப்பாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனுஷன் மேலே ஏதோ ஒரு காண்டு இருக்குது, இங்கே பாரியா அதெல்லாம் நீ பண்ணுறியா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ப ஒரு ஒரு கதை தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒருவேளை நீங்கள் இந்த படம் பார்க்கலாம், உங்கள் ஹஸ்பண்டை கூட்டு போய் உட்கார வச்சு இந்த மாதிரி பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வன்மத்தெல்லாம் கொட்டிக்கிறதுக்கான ஒரு சிறந்த படமாகவும் இருக்கும். ஸோ இதுதான் அந்த பத்து படங்கள். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு எந்த படங்கள் வந்து women centric ஃபிலிமாக ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.